வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நான் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு பதிவுகள் கொடுத்து, அதனால் எல்லாருமே கொஞ்சம் என்ன இவங்க பதிவுகள் போடவே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி ஒரு நியூ பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணதுனால, பார்லருக்கு ரிலேட்டடானது ஆரம்பித்ததுனால அந்த வேலைகள் கொஞ்சம் இருந்தது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இனி உங்களுக்கு அடுத்தடுத்து பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஜோதிட துணுக்கு அப்படிங்கிறதுல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறப்பை தடை செய்யும் பாவகம் எது எது? ஒரு கணவன் மனைவி வந்து இருவர் ஜாதகம் பார்க்குறாங்க. ஸோ அதில் வந்து ஒருவருக்கு குழந்தை பிறப்பை தடை செய்யும் தசையோ புத்தியோ நடந்தால் கூட அங்கே குழந்தை பேருக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கம்மி. அதே இதில் இன்னொருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் இருந்து கோச்சார ரீதியாக குருவும் வலுவாக இருந்தால் அந்த மைனஸான ஜாதகத்தை இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஈடுகட்டும். சரி, குழந்தை பிறப்பை தடை செய்யும் பாவகங்கள் எது, எந்தெந்த பாவகம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து கணவன் மனைவி ஜாதகத்தோடு எல்லோரும் வர்றது கிடையாது. ஒருத்தர் ஜாதகத்தை மட்டும் கொடுத்துட்டு எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களோட ஜாதகத்தில் 1, 5, 9 பாவங்கள், 3, 7, 11 பாவங்கள் தசாபுத்திகள் நடந்துச்சுன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே யூகிச்சுக்கலாம். யூகிச்சுக்கிட்டு அந்த புத்திநாதனையோ இல்லை 5ஆம் பாவகத்தையோ 9ஆம் பாவகத்தையோ கோச்சார குரு பார்க்குறாரா, அந்த புத்திநாதனை கோச்சார குரு பார்க்குறாரா, அல்லது இப்போ ராகு தசை தனது புத்தி, குரு தசை தனது புத்தி அப்படின்னா அந்த தசாநாதனை தனது புத்தினா தசாநாதனும் அவங்க தான், புத்திநாதனும் அவங்க தான். ஸோ அவங்கள கோச்சார குரு பார்வை இருக்கா இப்படிங்கிறத எடுத்துக்கிடணும். அதே மாதிரி நவாம்சத்தில் அவங்களோட 5ஆம் இடத்துக்கு கோச்சார குரு பார்வை விழுந்தாலும் குழந்தை பேரு உண்டு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு குழந்தை உண்டு அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் சொல்லலாம். விரைவில் பிறக்க போகுது அப்படிங்கிற வார்த்தைகளையும் நீங்கள் சொல்லலாம். அது இல்லாமல் அவங்களுக்கு நடக்கிற தசா புத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4, 8, 12 இது எல்லாமே பாவக அடிப்படையில் பார்க்கணும். ராசி கட்டத்தை வச்சு பார்க்கக்கூடாது. ராசி கட்டத்தை வச்சு நம்ம பாவக சக்கரம்னு ஒன்று போடுவோம். அந்த பாவக சக்கரப்படி அவங்களுக்கு 4, 8, 12க்குரிய தசா புத்திகள் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த புத்தி சரியில்லை, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டு தேவைப்படும், இந்த நேரத்தில் விரைய செலவு வரும், அதனால் வந்து இந்த நேரத்தில் குழந்தை பேர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம், அடுத்து நல்ல தசாபுத்திகள் வர முடியும், காத்திருங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதே இது ட்ரீட்மெண்ட்டு எடுத்தால் குழந்தை பிறக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து 2, 6, 10, 6ஆம் இடம் அப்படிங்கிறது ட்ரீட்மெண்ட்டை சொல்லக்கூடிய ஒன்று. அப்போ 6ஆம் இடம் இயங்கும் போது அது திரிகோணங்களான 2, 6, 10 இயங்கும். அப்போ 2ஆம் பாவகமும் ஆறாம் பாவமோ 10ஆம் பாவமோ தசாபுத்திகளோ நடந்தால் உங்களுக்கு என்ன குறைபாடு இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். அப்பயுமே அந்த 2, 6, 10 தசா புத்திநாதனையோ தசாநாதனையோ கோச்சார குரு பார்க்கணும். பார்த்தா தான் அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல முடியும். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு விஷயங்கள் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணலாம். அவங்க ஜாதகத்தில் கோச்சார ராகு மேலே குரு போனாலோ கோச்சார குரு மேலே ராகு போனாலோ வந்து ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்கள் இந்த இடத்துல எடுக்கலாம் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கும் தசாபுத்தி எது, தடை செய்யும் தசாபுத்தி எது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடியும். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அறியணும் அப்படின்னா நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோவை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஜோதிட பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.